அனைவருக்கும் Kavin's Dairy Tamil channel சார்பாக இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே வந்து புத்தாண்டை ரொம்ப ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்ருக்கோம் இல்லைங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தான் நம்மளுக்கு இப்படி அமைஞ்சிருச்சு, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது நம்மளுக்கு நல்ல பலன்களை வந்து கடவுள் கொடுப்பாரா அப்படின்னு எல்லாருமே வந்து ஒரு வித ஏக்கத்தோடு தான் நம்ம காத்துக்கிட்டு இருக்கிறோம் இல்லைங்களா? அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய புத்தாண்டானது இன்னும் சில வாரங்களில் பிறக்க இருக்குது. அது மார்கழி பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு புத்தாண்டு பிறக்குது இல்லைங்களா? பிறக்கக்கூடிய புத்தாண்டானது பனிரெண்டு ராசிகளுக்கும் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். இன்னைக்கு நம்ம கன்னி ராசி அன்பர்களுக்கு எவ்வளவு சிறப்பான பலன்கள்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடைக்க இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த புத்தாண்டில் முக்கிய கிரக மாற்றங்கள்லாம் நடைபெற இருக்குது. அந்த வகையில் இந்த ஆண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும், எந்தெந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் பண்ணணும், எவ்வளவு சவாலான விஷயங்களெல்லாம் நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சந்திக்க போகிறீங்க, உங்களுடைய திருமண வாழ்க்கை எவ்வளவு வெற்றிகரமாக அமையும், உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அமையுமா அமையாதா, கல்வியில் எவ்வளவு சிறப்பாக இருப்பீங்க, ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குமா என்ன, தொழில் நீங்கள் செய்யலாமா செய்ய வேண்டாமா அப்படிங்கிறதையும் நம்ம முழுசாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டில் நிலம் மற்றும் தங்கத்தில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து உங்களுக்கு அது கொடுக்க போகுது. திருக்கணிதத்தின்படி பார்த்தீங்க அப்படின்னா சனி ஏற்கனவே மீனம் வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஆண்டு ஜூன் இரண்டாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கு. இந்த இரண்டு முக்கிய பெயர்ச்சிகளின் காரணமாக ரொம்பவே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு இருக்கு. குரு இந்த வருடம் உச்சமடைந்து கடகத்துக்கு வருகிறாரு. மீண்டும் அதே குரு பகவான் அக்டோபர் முப்பத்தி ஒன்னாம் தேதி வாக்குல சிம்ம ராசிக்கு அதிசாரத்துல போக போறாரு. அந்த வகையில இந்த ஆண்டு கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு அருமையான பலன்கள் காத்திருக்கு. கன்னிராசி என்பர்களை பொறுத்தளவுல இதுவரைக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல தடை மேல தடை, ஏகப்பட்ட தடை. எந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் அதுல ஒரு பெரிய தடையை தான் சந்திச்சிருப்பீங்க. எல்லா தடைகளையுமே தவிடு பொடியாக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதுல சந்தேகமே வேணாம். அடுத்தடுத்து நிறைய முன்னேற்றங்கள் ஏற்படும். கிடைக்கவே இல்லையே அப்படின்னு காத்துட்டு இருந்தவங்களுக்கு கூட சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உரிமைகள் கிடைக்கும். அரசியலில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி ஏற்படும். அமைச்சர் பதவி கிடைக்கக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு இந்த தேர்தலில் இருக்குதுங்க. புதிய பொறுப்புகள் வந்து சேரும். அரசாங்க உத்தியோகங்கள் கிடைக்கும். குரூப் தேர்வுகளில் வெற்றி பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணத்தில் இருந்து வந்த தடைகள் எல்லாமே விலகி திருமண வரன் நிறைய கிடைக்கும். மறுமணம் செய்யக்கூடிய கன்னி ராசி என்பர்களுக்கு அதில் இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கி சுபம் பெறும். தொ தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் லாபம் வந்து அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவில் அலர்ஜி, ஒவ்வாமை, தலைவலி, மயக்கம் இந்த மாதிரியான பாதிப்புகளில் உங்களுக்கு மிகுந்த கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் காணப்பட்டுட்டு இருந்த பிரச்சனைகள் எல்லாமே ஜூன் மாதம் முதல் மிகுந்த கவனமாக இருக்கக்கூடிய சூழல் ஏற்படும். ஜூன் மாதம் வரைக்கும் குடும்ப விஷயத்தில் ரொம்பவே கெடுபிடியாக தான் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நடந்துக்கோங்க. பிள்ளைகள் விஷயத்துலையும் கொஞ்சம் பொறுமை காக்கணும். இது வரைக்கும் பணமே இல்லாமல் இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி வீட்டிற்கு தேவையானதை வாங்கி குவிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டம் வந்து வந்து சேரும். மனசுல இருந்து வந்த பயம் எல்லாமே நீங்கும். பேச்சில் கம்பீரம் பிறக்கும். கண்டும் காணாமல் போன சொந்த பந்தங்கள் கூட உங்களுக்கு வழியை வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகும். ஆரோக்கியம் மேம்படும். பெரிய நோய் இருப்பதை வந்து நீங்கள் வந்து பிரம்ம அப்படின்னு வந்து அதை வந்து நீங்கள் வந்து உங்கள் மனசை விட்டு விளக்குவீங்க. நிம்மதியான தூக்கம் வரும். அடிக்கடி இன்ப சுற்றுலா செல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் எதையுமே வந்து நீங்கள் எவரையுமே நம்பி ஒரு விஷயத்தை வந்து செய்யக்கூடாது. அடுத்தவங்களை நம்பி ஒரு விஷயத்தில் இறங்கக்கூடாது. ஜூன் ஒன்று முதல் குரு பகவான் லாபஸ்தானத்துக்குள்ளே வர்றதுனால பண வரவுக்கு தடை இருக்காது. பொன் பொருள் சேரும். வருட கணக்கில் அடகுல இருந்த நகைகள் கூட மீட்டெடுப்பீங்க. விஐபிகளினுடைய நட்புகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். வருட இறுதியில் டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி நடக்க இருக்கிறதுனால சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பீங்க. உங்களை சுற்றி இருப்பவர்களில் வந்து நல்லவர்கள் யார் என்பதை நீங்கள் வந்து உணரக்கூடிய ஒரு அருமையான தருத தருணம் அப்படின்னே சொல்லுவேன். கல்வி தகுதியை நீங்கள் வந்து உயர்த்தி கொள்றதுக்கு பாடுபடுவீங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள் வந்து உங்களை விட்டு விலகும். பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் எட்டாம் வீட்டில் செவ்வாய் மறையிறதுனால சிறு சிறு விபத்துக்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலியமாக பொருள் இழப்புகள் ஏற்படலாம். வீடு மனை வாங்கும்போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். கண்டக சனி நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால வீண் சந்தைகளால் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் வரும். கூட்டு தொழிலில் பங்குதாரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படலாம். இல்லத்தரசிகளுக்கு மன நிம்மதி உண்டு. கணவர் இனி அன்பாக பேசுவார். அதே போல அது அதே போல நீங்களும் வந்து அனுசரித்து நடந்துக்கணும்.
உங்கள் கணவரினுடைய வருமானம் உயரும். கன்னி பெண்களுக்கு நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தடைப்பட்ட உயர்கல்வியை நீங்கள் தொடர்வீங்க. மாணவ மாணவியருக்கு பெற்றோருடைய ஆதரவும் ஆசிரியருடைய ஆதரவும் கிடைத்து தேர்வுகளில் நல்லபடியாக வெற்றி பெறுவீங்க. வியாபாரத்தில் லாபம் உண்டு. வருட இறுதியில் புதிய முதலீடுகள் செய்வீங்க. போட்டியாளர்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய அணுகுமுறை இருக்கும். தொலைக்காட்சி, வானொலி அப்படின்னு சொல்லி விளம்பரதாரர்களின் மூலியமாக உங்களுடைய தொழில் வந்து விரிவடையும். கொடுக்கல் வாங்கல நிம்மதி ஏற்படும். பழைய வாடிக்கையாளர்கள் உங்களை தேடி வருவாங்க. வேலையாட்கள் இனி அடிக்கடி விடுப்பு எடுக்க மாட்டாங்க. தள்ளி போன பெரிய நிறுவனங்களினுடைய ஒப்பந்தங்கள் வந்து உங்களுக்கு இப்பொழுது சாதகமாக அமையும். ஹோட்டல், இரும்பு இந்த மாதிரியான தொழிலெலாம் வந்து உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் உங்களுக்கு வேலை சுமை குறையும். நிலையற்ற சூழல் நிலவியதே இனி அதை அதிக சம்பளத்துடன் புது வேலைகள் கிடைக்கும். குறை சொல்லி கொண்டிருந்த அதிகாரிகள் கூட உங்களை பாராட்ட போகிறாங்க. வெளி மாநிலம், வெளிநாடுகள்ல இருந்து புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. மொத்தத்தில் இந்த புத்தாண்டு வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு சில குழப்பத்தையும் மன நிம்மதியும் இல்லாமையும் அடித்தாலும் நிறைவில் ஒரு பெரும் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு நிச்சயம் இருக்கும். கவலைப்படாதீங்க. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விநாயக பெருமான வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய தீமைகள் எல்லாமே உங்களை விட்டு விலகி நன்மைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, பெருமாளையும் வழி